சரி நான் நான் ரொம்ப சிம்பிளாக ஒரு ஒரு கன்செப்ட் சொல்கிறேன் காணும் ஆடியன்ஸு இப்போ டூ த்ரீ டேஸை நான் ரொம்ப டிப்ரெஷன் இருக்கு நானும் சரி என் ஒய்ஃபும் சரி அந்த வேலைக்காரியனும் இட்டு இல்லை ஒரு மீடியாவில் இட்டு வேலைக்காரியோட மாமா பொண்ணா வேலைக்காரியன்னு இட்டு பயங்கரம் சரி வேலைக்காரிய ஒன்று மோசமாகட்டுள்ள வாக்கு பசை என்னாலும் அவர் வீட்டுக்காரர் விழிக்கும் அவர் அச்சன் விழிக்கும் എന്തുമാത്രം ഒരു ട്രോമ ഉണ്ടാവും സ്വന്തം ചേട്ടനും അതായത് സ്വന്തം ചേട്ടൻ പേര് കൂടെ ജനിച്ച ചേട്ടൻ പേര് സൂര്യ വൈഫിൻ്റെ വൈഫൂടെ സൂര്യ സ്വന്തം ചേട്ടൻ കൂടെ ഇരിക്കുന്ന ഫോട്ടോ വിട്ടിട്ട് അപ്പോൾ മാറി തകർന്നു പോകുന്നില്ലേ ചെറിയ കുട്ടിയാവള് അത് നിങ്ങൾ മനസ്സിലാക്കണം ഇത് നാം പറയാൻ ഇപ്പം പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുമ്പോഴേ എനിക്ക് റീലേ കട്ടായിപ്പോയി ഞാൻ എന്ത് പറയാൻ വന്നാലും മറന്നുപോയി അപ്പോൾ എന്തുമാത്രം നമ്മൾ ഒരു ഒരു ട്രോമയിലറിയും இன்னும் தமிழ்நாடு பத்திரத்தில் ஓ தமிழ்நாடோட பத்திரத்தில் வந்துருக்கணும் அப்போ அவர் பந்துக்கள் எல்லாம் எந்த விசாரிக்கணும் என்ன வேணா பேசலாம் இல்லையா கொண்டானே நான் தேசியத்தில் பிறந்தது எந்த வாரியை குறித்து நீ பரையலை நின்று வாரியை குறித்து நான் ஒரு வாக்கு தப்பாக சொல்லிவிட்டா என்ன ஆகிடும் அது எவ்வளோ பெரிய பாவம் அது செய்தால செய்து எத்தனை வெளிய பாவமாக செய்திருக்கீங்க பஷே இதெல்லாம் நம்மளை திறந்து பிறந்த நீங்களுக்கு எல்லோருக்கும் எல்லோருக்கும் ஒரு இது உண்டு மீடியானா அங்கே தான் நீ மீடியா விட்டுரு நீ ஃபஸ்ட்டு மனுஷனார் மனுஷனார் மனுஷத்துவம் காணிக்க பூமியில் சார் நான் உண்மையில் சொல்கிறேன் சார் எனக்கு வந்த வருமானத்துலேருந்து நான் ஒரு ஐம்பது அறுபது படம் மேலே நான் செய்துட்டு இருக்குது அஞ்சு லாங்குவேஜில் செய்துட்டு இருந்தேன் அண்ணு தொட்டே பாகலை ஒரு ஒரு படத்தில் வரணும் ஒரு ஒரு காசு எடுத்து அப்படியே நான் கொடுத்துட்டு கோவிட் சமயத்து ஒரு சில பிரச்சனைகள் உண்டாயிருந்தேன் எனக்கு பயங்கர பிரச்சனைகள் உண்டாயிரு அன்னும் என்னை எந்த ஒரு காரை நான் விற்று நான் கொடுத்துட்டு கல்லூர் போய் ஜோதிக்கி கல்லூர் அந்த ஏரியாவில் போய் சொதிக்கி நான் எந்த காய் செய்தது அதெல்லாம் நான் ஒன்றும் எக்ஸ்போஸ் பண்ணலையே நான் எத்தனை கை மாறிவிட்டோம் ஆ என்னை சம்மதிச்சாலும் ஒரு கன்செப்ட் என்ன தெரியுமா சார் தெய்வம் உண்டெங்கில் சாத்தானும் உண்டு சாத்தானுக்கு தெய்வத்தை எடுக்காம பற்ற அப்போ எந்த தெய்வத்துக்கு யார் கூடுதல் இஷ்டமோ அவருக்கு வேதனை கொடுக்கும் அதை தான் நான் இருக்கேன் எனக்கு நன்னாய் தெரியாம் நான் பிரார்த்திக்கின தெய்வத்தின் என்ன நல்ல இஷ்டம் உண்டு என்ன விசுவாசம் உண்டு இந்த பூமியை விட்டு போகிறபோது நான் பறந்திருக்கின்ற வாக்குகள் நான் பாலிச்சிட்டே போக உள்ளோம் அதுகொண்டான திருச்சி வந்தது அதுபோலையான മീഡിയയിലൊക്കെ ഇട്ടവനൊക്കെ സാത്താൻ മാക്സിമം പേര് എന്തു ചെയ്യും മനസ്സു വേദനിപ്പിക്കും പരവാല എനിക്ക് തോന്നുന്നു ഞാനും കണ്ടു കുറെ മീഡിയാസിൽ ഫോട്ടോ ഇട്ടിരിക്കുന്നു നിങ്ങളുടെ ആദ്യ കല്യാണത്തിന് നിങ്ങൾ രണ്ടുപേരും നിൽക്കുമ്പോൾ സെൻട്രൽ ഇപ്പോഴത്തെ ഭാര്യ നിൽക്കുന്ന ആ ചെറുപ്രായത്തിൽ നിൽക്കുന്ന ഫോട്ടോയാണ് വരുന്നത് ഇന്ന് വരെ ആ ഫോട്ടോ പുറത്തു വരാത്തൊരു ഫോട്ടോയാണ് ഇന്ന് വരെ ആ ഫോട്ടോ പുറത്തു വരാത്ത ഈ സമയത്ത് നിങ്ങൾ സുഖമായി ജീവിക്കുമ്പോൾ ആ ഫോട്ടോ എടുത്ത് പുറത്തേക്ക് വേറെ ഒരു ഫോട്ടോ കണ്ടായിരുന്നു അതില്ലാണ്ട് വേറെ ഒരു ഫോട്ടോ മാർഫിങ് ചെയ്ത ഫോട്ടോ ഒക്കെ കണ്ടു ഞാൻ അതിലേക്ക് വരാൻ പോണോ അതിലേക്ക് വരാം അങ്ങനെ ഫോട്ടോ എടുത്തു അതിനുശേഷം ഞാൻ കുറച്ച് ഫോട്ടോസ് കണ്ടപ്പം ഞാനകത്ത് കമൻ്റുകൾ വായിച്ചു ഇത് ബാലയുടെ കൂടിയാണ് ഞങ്ങൾ ഇത് മോർഫിങ് ചെയ്തിരിക്കുന്നത് ഈ ഫോട്ടോ എന്നും കമൻ്റുകൾ വരുന്നു ഈ ഫോട്ടോ എങ്ങനെയാണ് പുറത്തേക്ക് പോയത് എന്ന് വലിയ ചോദ്യം ഞാൻ ഒരു നാൾ എൻ ജീവിതത്തിലെ நான் பாக்கி ஜீவிக்காமல் போகுன்னே இந்த இந்த ஜென்மத்தில் ஒரு திவசம் முழுவன் போய் இது எங்கன்னு நாங்கள் கண்டுபிடிக்கணு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சென்னையில் விழிக்கணும் சைபர் செல்லில் விழிக்கணும் எல்லோரும் விழிக்கணும் காரணம் சார் இந்த ஃபோட்டோ ஆக்சுவலி என்ன இடத்தே இல்லை ஒன்று மனசிலாக்கணும் கோகில அவளோட ஸ்நேகம் நான் திருச்சி அறியம்பலான்னு அந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணுறேன் கிறிஸ்டல் கிளியராக இருக்குது சரி உங்கள் ஃபோன்லேருந்து சைபர் செல்ல க்ளீனாக சொல்கிறாங்க ஒலும் அங்கே ஒரு ஃபோனில் எடுத்துக்கணும் ஃபோட்டோவை நமக்கு எடுக்க பற்றல ட்ராக் எட்டல எந்த ஃபோன்லேருந்து தானே அது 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 போயிருக்கணும் ஹாஸ்பிட்டலில் கிடந்த சமயம் ஃபோன் யாரோட கையில் இருந்து அது எனக்கு அறியாம் நான் அதனால் சம்சாரிக்கல விட்டேக்கான் எந்த சம்ஸ்காரம் நோக்கிட்டு நான் முன்புட்டு போட்டேன் நான் யாரையும் குற்றம் கொடுத்தணும் எல்லாரும் நல்லா இருக்கட்டேன் பின்னே ஆருக்கும் பிடிக்கிட்டாத ஒரு காரியம் என் ஒய்ஃபுடைய ஃபோட்டோஸ் பண்டு இன்ஸ்டாகிராம் உண்டாக இருந்துச்சு அதாவது நம்பர் என்னது ஒரு ஆறு வருஷம் நாலு வருஷம் அதுக்கு டெலிட் ஆயிடுது அவ்வளோ அங்கேனத்த ஒரு கேரக்டர் இல்லை இந்த பப்ளிசிட்டி இது அது அதெல்லாம் ஒன்றும் இஷ்டம் இல்லை அதுலேருந்து எடுத்துகிட்டு உண்டாகும் பசே ரொம்ப பர்சனலாக இவரோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் ഫങ്ഷൻ അത് എങ്ങനെ സാധിക്കുന്നത് ഒരു പിടിയും കിട്ടുന്നില്ല ഫോട്ടോസ് പുറത്ത് വരണമെങ്കിൽ അത് പിന്നെ നമ്മൾ കണ്ടുപിടിക്കാം ഒരു കാര്യം അല്ലെങ്കിൽ വിവാഹം കഴിഞ്ഞ് സുഖമായി ജീവിക്കുന്നു നല്ല കുടുംബജീവിതം മുന്നോട്ട് പോകുമ്പോൾ ആ ജീവിതം കുടുംബം തകർക്കാൻ വേണ്ടി ആരോ മനപൂർവ്വവും തന്നെ ഇതിൻ്റെ പിന്നിലുണ്ട് ഹൺഡ്രഡ് പെർസെൻറ്റ് ഹൺഡ്രഡ് പെർസെൻറ്റ് എന്നെ ഡൗട്ടും ഒരു സംശയം ക്രിസ്റ്റൽ ക്ലിയറായി എഴുതി വെച്ചിട്ട് ഹൺഡ്രഡ് പെർസെൻറ്റ് ബാല ഞാൻ ചോദിക്കുന്നു എൻ്റെ വൈഫ് ഇന്നലെ എന്നോട് പറഞ്ഞു എൻ്റെ സ്വന്തം വൈഫ് പറഞ്ഞു ബാല വിവാഹം ചെയ്തു ഇന്നോ ഇന്നൊന്ന് വൈഫ് ഉ യാർക്കെങ്കിലും ഒരു എന്നെ വിട്ടിങ്ങ നാ ഒരു നടൻ കാൺട്രവേഴ്സി ഏതെങ്കിലും ഒരു മനുഷ്യനക്ക് മനസ്സ് വരുവോ ഒരു ഇരുപത്തിനാല് വയസ്സ് ആ കോക്കിലാ മാറി ഒരു ഇന്നസെന്റ് പെണ്ണെ ഇത്രയും മനസ്സ് വേദനിപ്പിക്കാനും അവർ കുടുംബത്തെ നശിപ്പിക്കാനും ശ്രമിക്കുന്നത് ഞാൻ പറഞ്ഞത് എന്തിനാണ് ഇവരെ ഇങ്ങനെ പിന്തുടരുന്നത് ബാല ആണ് புத்தி வைஃப் இல்லை சார் நான் நல்ல கோகிலாக்கு ஜீவிதம் கொடுத்தது நான் கன்சரங்கள் எப்போவும் சொல்லுவேன் அவை தான் எனக்கு கொடுத்தது அந்த ட்ரூ லவ் அந்த ட்ரூ லவ்வுக்கு அவள் அனுபவிக்கின்ற வேதனை அதுதான் இப்போவும் சொல்கிறேன் தெய்வத்தை டைரெக்டாக அடிக்க முடியாது இப்போ எனக்கு என்ன எனக்கு வேதனை வருது எனக்கு வேதனை வேணுன்னா இவளை டார்கெட் பண்ணணும் அதே அதே கோக்கிலாவை டார்கெட் பண்ணி கோக்கிலா மனசை வேதனை வச்சு அவள் கரையுவானங்கில் நான் கரையும் இதுதான் நடக்குது அது மதியம் அவருக்கு அல்டிமேட் டார்கெட் தான் இன்டேரக்டாக அடிக்கும் டைரக்ட் அடிக்க முடியாது டைரெக்டாக நீ என்ன பண்ணுவேன் நான் தான் மரணத்தை பார்த்துட்டேன் மரணம் இருந்தாலும் நான் கண்டு கழிஞ்சிட்டு இல்லை இப்படி அதுக்குனது வரம் வாங்கி வந்திருக்கேன் பிஷை என்ன அடிக்க முடியாது என் மனசை வேதனை அடிக்க முடியும் അത് ടാർഗറ്റ് ഓക്കെ ലപ്പന്നെ ഇൻഡയറക്റ്റ് വന്ന് ഡയറക്റ്റ് എന്നെ അടിക്കുക ആ ഫോട്ടോയ്ക്ക് പിന്നിൽ ഹോസ്പിറ്റലിൽ കിടന്നപ്പോൾ ബാലയുടെ ഫോൺ കയ്യിലുണ്ടായിരുന്നു ആരുടെ കയ്യിലാണെന്ന് ബാലയ്ക്ക് എന്തായാലും പറയാം പുറത്ത് പറയാൻ ബാല കാണുന്നില്ല ബാലയ്ക്ക് അങ്ങനെ ആരെയും ബുദ്ധിമുട്ടിക്കണമെന്ന് ആഗ്രഹമില്ല അത് ബാല പറയുന്നത് അത് ബാലയുടെ ഒരു മനസ്സ് പക്ഷേ നിങ്ങൾ വേദനിച്ചത് വൈഫിനുണ്ടായ ഒരു വേദന വലുതാണ് എന്ന് ഞാൻ വിശ്വസിക്കുന്നു അതിൽ നിന്നും വൈഫ് ഇപ്പം എങ്ങനെയാണ് കഷ്ട അൾട്രാ മോഡേൺ കിച്ചൺ ഡിവൈസസ് ഒരു കിച്ചണിൽ വേണ്ട എല്ലാ ലേറ്റസ്റ്റ് ബ്രാൻഡുകളും ഇവിടെയുണ്ട് ലോകോത്തര ബ്രാൻഡുകൾ ഒറിജിനൽ പ്രോഡക്ട്സ് വൈഡ് റേഞ്ച് മൈ ജി മൈ ജി ഫ്യൂച്ചർ